ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம டேட்டு வரைய போகிறோம். வேப்பங்காய் வச்சு ஒரு சூப்பரான டேட்டு. வாங்க நம்ம எப்படி வரைகிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல வேப்பங்காயை எடுத்து பால் எடுக்கணும்.
ஆனால் தண்ணி ஊற்றி
பால் எடுத்தாச்சு. இந்த பால் எடுத்து ஒரு குச்சியை வச்சு நம்ம அந்த பால் அப்படியே கையில் இன்சியல் வரையணும். பாருங்கள், நமக்கு எது பிடிக்குமோ அந்த எதுனாலும் வரைஞ்சிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து இன்சியல் வரைய போகிறேன். பாலை பிதுக்கி எடுத்தாச்சு. இன்சியல் மித்ராவுக்கு தானே, மித்ராளுக்கு வந்து எம்எஸ்பி எம்எஸ்பி இதே போல் வரைஞ்சிக்காங்க. வேப்பங்காயில் உள்ள பால் எடுத்து வரையணும். அப்படின்னா தான் இந்த டேட்டு வந்து ஒர்க் அவுட் ஆகும்.
ஏட்டி
இப்போ இதுக்கு மெயினான ஒரு இன்க்ரீமெண்ட் என்னதுன்னா கறிக்கட்டை. கறிக்கட்டை எடுத்து நம்ம உரசிக்கணும்.
ஊமிச்செல்லாம் எடுத்தேன். ஊமிச்சுக்கு இவ்வளவு ஃபீவரா?
உரசிட்டு அந்த கறிக்கட்டையில் உள்ள அந்த பொடியை எடுத்து அதில் தூவணும்.
ஐயோ, ஊசி போடுமா?
இப்போ அந்த கறிக்கட்டையில் உள்ள பொடி எடுத்து அப்படியே தூவிக்கோங்க.
ஏன் மறுபடியும் இன்னும்
இப்போ ரெண்டே நிமிஷத்தில் நம்மளுடைய டேட்டு, இயற்கையான டாட்டு ரெடி. அழியவே அழியாது, அப்படியே சூப்பராக வந்துடும். வந்துட்டு வந்துட்டு டாட்டு ரெடி ஆயிடுச்சு.
எங்க காட்டு? நான் பெருக்கணும்.
டேட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எம்எஸ்பி
நீங்க பாரு.
பேச இந்த மாதிரி இயற்கையான டாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவ்வளோதான், நன்றி.